இந்த மாதிரி ஒரு பிளவுஸை ஒரு ஸ்டூடெண்டால கிளாஸ் முடிச்ச உடனே ஒரு பிகினரால போட முடியுமா? ஸோ டக்குன்னெல்லாம் சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. பட் நீங்கள் நம்பி தான் ஆகணும். இந்த பிளவுஸை போட்டது எங்களோட ஆரி ஒர்க் student poja. இவங்க மதுரையில இருந்து இங்கே வந்து ஹாஸ்டல்ல ஸ்டே பண்ணியிருந்து இல்லடா, Tailoring தனியாக ஆரி தனியாக இப்போ கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க.
ஆ
இது பூஜாவோட ஃபர்ஸ்ட் பிளவுஸு. சொன்ன உடனே நிறைய பேர் இது ஃபர்ஸ்ட் பிளவுஸா, ஏன் நானே அப்படிதான் நினைச்சேன், எப்படிடா இவ்வளோ ஹெவி பிளவுஸை சூஸ் பண்ணீங்க?
இல்லை மேம், போடணும்னு ரிஸ்க் எடுத்தால் தானே மேம் அடுத்து நெக்ஸ்ட் போட முடியும்.
ஓகே, பட் இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு டிசைனை பார்க்கும்போதே வந்து நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா கொஞ்சம் இது நம்ம அச்சீவ் பண்ணிடுவோமா, அந்த டிசைன் வந்துருமா அப்படின்னு தோணும். பட் உங்களுக்கு அந்த பயம்லாம் இல்லையா?
இல்லை மேம், ஃபஸ்ட்டு எடுத்தப்ப மேம் தான் மேம் செலக்ட் பண்ணாங்க. ஸோ ஓகே நீ ட்ரை பண்ணடா, நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னாங்க.
ம்
நெக்ஸ்ட் வந்து ட்ரை பண்ணிட்டு டவுட்ஸ் இருந்தால் கேட்டோம் மேம், அவங்க கிளாரிஃபை பண்ணிட்டாங்க.
ஓகே, செம்மையா இருக்கு,
அப்புறம் கரெக்டாக அவுட்புட்டுமே அதே மாதிரி வந்துருச்சு மேம்.
சூப்பரா இருக்கு. உங்களுக்கு பேசிக்ஸ் ஏதாவது தெரியுமா ஆரியில?
Thank you ma'am. இல்லை மேம், தெரியாது, நீடில் பிடிக்க கூட தெரியாது மேம்.
ஸோ இங்க வந்து தான் ஸ்டார்ட் பண்ணி இதை முடிச்சிருக்கீங்க.
Yes ma'am.
ஏன் ஆரி வந்து சூஸ் பண்ணீங்க? நீங்க ஆரி Tailoring ரெண்டுமே நம்ம இன்ஸ்டியூட்ல எடுத்திருக்கீங்கல்ல, என்ன படிச்சிருக்கீங்க?
Yes ma'am. B Tech chemical engineering ma'am.
எப்படி அந்த ஃபீல்ட்ல இருந்து இந்த ஒரு ஃபீல்டு சம்பந்தமே இல்லை, எப்படி சூஸ் பண்ணீங்க?
இப்போ கேர்ள்ஸ்ன்றவங்க வந்து இப்போ ஒரு பிடெக் கெமிக்கல் இன்ஜினியர்னா அது ரிலேட்டடாக நம்ம ஜாப் போகணும்னா நம்ம வேற வேற ஊருக்கு போகிற மாதிரி இருக்கும். இது வந்து இன் ஃபியூச்சரில் எப்பயுமே நம்மளுக்கு யூஸ்ஃபுல் மேம்.
ம்
இன்னொன்று, நான் இப்போ எனக்கு போடணுன்றாலும் இப்போ ஆரி ஒர்க் ப்ளவுஸ் ஸ்டார்டிங்கே டென் தௌசண்ட்க்கு மேலே மேம். இப்போ எனக்குன்றப்ப எனக்கும் அது ஒரு சாட்டிஸ்ஃபைடு, எனக்கு ஒரு interest ma'am. Aari work, tailoring, beautician மூணும் லேர்ன் பண்ணணுன்ட்டு.
ஓகே, பண்ணிட்டு
ஸோ இன்ஸ்டாகிராமில் உங்கள்ட்ட பார்த்தேன், பிடிச்சிருந்துச்சி, நல்லா இருந்துச்சு. சரி ஓகே கற்றுக்கலாம்.
ஸோ இப்போ எப்படி இருக்கு? ஏன்னா மதுரையில இருந்து சேலம் ஒரு வீட்டில் அனுப்பணும் அப்படின்னா டக்குன்னு கேட்டோம்னாலாம் அனுப்பிட மாட்டாங்க.
அனுப்ப மாட்டேன்
நீ ஏன் இங்கேயே கத்துக்க முடியாதா, நீ எதுக்கு அவ்வளோ தூரம் போற, அந்த மாதிரி கேட்டாங்களா?
கேட்டாங்க மேம். பட் நான் சொன்னேன், இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக போய் லேர்ன் பண்ணுறப்ப நம்மளுக்கு வந்து ப்ராக்டிஸ் நாலேஜ் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து சுற்றி இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸு, கொஞ்சம் லேர்ன் பண்ணிக்கிற ஈஸியாக இருக்கும்.
ஓகே,
நெக்ஸ்ட் இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கேர்ள்ஸ் மட்டுமே இருக்கிறதுனால மோர் கம்ஃபர்டபுள் மேம். ஸோ அதனால ஈஸியாக இருந்துச்சு மேம்.
கிளாஸ் கத்துக்கும் போது சூப்பர் சூப்பர். எப்படி கிளாஸ் போச்சு? உங்களோட ட்ரைனர் எப்படி உங்களை ட்ரைன் பண்ணாங்க
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செயின் ஸ்டிச்சே எனக்கு போட வரல மேம்.
ஸ்டார்டிங்ல?
First day first three days என்னால் சுத்தமாகவே முடியல. அப்புறம் ட்ரை பண்ணேன், போக போக வந்துருச்சு மேம். கடைசியில் நம்மளுக்கு நல்லா தெரியுதுன்ற கான்ஃபிடென்ட் வந்துருச்சு மேம்.
ஓகே,
அதனால தான் இவ்வளோ ஹெவி ஒர்க் ப்ளவுஸ் சூஸ் பண்ணோம். அது கரெக்டாக நல்லா இருந்துச்சு மேம். அதே மாதிரி அவுட்புட் முடிச்ச உடனே நானே பார்த்தேன், ஓகே ஃபைன் நல்லா இருக்குல்ல அப்படின்னு.
நாங்கெல்லாம் பார்த்து வாவ், அந்த ரியாக்ஷன் தான் எங்ககிட்ட இருந்து இருக்கு. சான்ஸே இல்லை. இது வந்து ரொம்ப ஈஸியான ஒர்க்லாம் கிடையாது. எவ்வளோ டஃப்பாக இருந்துச்சு இந்த ஒர்க்?
Thank you ma'am.
எப்படி இதை போட்டீங்க? என்னென்ன ஸ்டிச்சஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கீங்க?
இதில் வந்து நம்ம இதெல்லாம் ஸ்டோன், செயின் ஸ்டோன் வந்து நம்ம அட்டாச் பண்ணியிருக்கோம் மேம்.
ம்
அப்புறம் நார்மல் சுகர் பீட் தான் மேம். இதில் வந்து சுகர் ஜமிக்கி ப்ளஸ் சுகர் பீட் வச்சு லாக் பண்ணியிருக்கோம் மேம். இங்கே வந்து லேயர் நெட்டு போட்டு வச்சிருக்கோம் மேம்.
ம்
நெட்டு வச்சு நம்ம செயின் ஸ்டிச் போட்டு அட்டாச் பண்ணியிருக்கோம். But actually one layer two layer net தான் போடுவாங்க. நான் வந்து இதில் ஃபோர் லேயர் போட்டிருக்கேன் மேம்.
ஓ,
ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு ஃபுல்லாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப அந்த வெயிட் வந்து நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
தாங்கணுங்கிறதுக்காக.
இன்னும் நம்ம வியர் பண்ணுறப்பையும் அது எதுவும் ஆகாதுன்ற கம்ஃபர்டபுள் ஃபீல் நம்மளுக்கு கொடுக்கும் மேம். அப்புறம் இந்த பீகாக் எல்லாமே தனித்தனியாக நம்ம பேட்ச் ஒர்க் மாதிரி மேம், ஃபுல்லாக தனியாக ஸ்டிச் பண்ணிவிட்டு அடுத்து அட்டாச்.
ம் இந்த ஃபைவ் டி ஒர்க் மாதிரி.
எஸ் மேம், இது ஆக்சுவலி த்ரீ டி ஒர்க் மாதிரி மேம்.
செம்மையா இருக்குடா.
Thank you ma'am.
இப்போ நெக்ஸ்ட் என்ன பிளான்?
நெக்ஸ்ட் இது ரெண்டு லேர்ன் பண்ணியாச்சு மேம். இதை முடிச்சுட்டு அடுத்து பியூட்டிஷியனும் பண்ணிட்டு ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணணும் மேம்.
மதுரையில். ஸோ மதுரையில் எந்த ஏரியா நீங்கள்?
மதுரையில் திருமங்கலம் சைடு மேம்.
ஓகே,
மதுரையிலேயே ட்ரை பண்ணணும் தான் மேம் ஆசை.
ஸோ கங்க்ராட்ஸ்டா.
முடிச்சு Thank you ma'am.
Insta page வச்சுருக்கீங்க இல்லையா?
Yes ma'am, sure ma'am.
so collab பண்ணுறேன். கண்டிப்பாக எங்கள் ஸ்டூடெண்டோட எங்கள் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அவங்கள சப்போர்ட் பண்ணணும்னு இல்லை, அவங்களோட ஒர்க் உங்கள் கண் முன்னாடி இருக்குது. நீங்கள் ஸ்டிச்சிங் ஒரு ஆரி என்ன பண்ணணும்னாலும் செம்மையாக பண்ணி கொடுப்பாங்க. ஆல் the பெஸ்ட்டாக. அவங்க Insta page collab பண்ணுறேன், போய் ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
Thank you ma'am.
Thank you.
Thank you ma'am.